வணக்கம். இந்த பதிவில் வீட்டு பூஜை அறையில் இரண்டு விளக்குகள் ஏற்றினால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். பூஜை அறையில் எப்பொழுதும் ஒற்றை விளக்கை ஏற்றாமல் இரண்டு விளக்கை ஏற்றுவதால் அதிர்ஷ்டமும் நோயில்லாத வாழ்வும் அமையும். ஒளி நிறைந்துள்ள இடத்தில் அதிக நேர்மறை ஆற்றல்கள் ஏற்படும். பூஜை அறையில் எப்போதும் ஒரு விளக்கு அல்லது லைட் எரிந்து கொண்டிருப்பது நல்லது. பூஜை அறையில் விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது நெய் பயன்படுத்தி விளக்கு ஏற்றலாம். பூஜை அறையில் இரட்டை விளக்கு ஏற்றினால் அதிர்ஷ்டம் உண்டாகும். அவை ஒரே மாதிரியாக இருக்க வேண்டிய அவசியம் கிடை கிடையாது. அகல் விளக்கு அல்லது உங்களுடைய காமாட்சி அம்மன் விளக்கு என்பது போலவும் ஏற்றலாம். பூஜை அறையில் தினமும் காலை மாலை இருவேளையும் தவறாது எண்ணெய் ஊற்றி திரி போட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். விடியற் காலை, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றினால் மிகுந்த நற்பலன் உண்டாகும். இரண்டு திரி சேர்த்து முறுக்கி ஏற்றுவது நலம். விளக்கை கிழக்கு முகம் பார்த்து ஏற்ற வேண்டும். நாம் ஏற்றும் திரியை பொறுத்து அதற்குண்டான பலன்கள் அடையலாம். விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுபவர்களுக்கு புகழ் ஏற்படும். வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய் மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினால் செல்வம் பெருகும். எள் எண்ணெய் தீபம் என்றுமே ஆண்டவனுக்கு உகந்தது. நவகிரகங்களை திருப்தி செய்யவும் ஏற்றது. மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்ற வேண்டும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.